அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, நமது சக்தி சர்க்கரை ஆலை சிவகங்கையிலிருந்து அனைத்து விவசாய பெருமக்களுக்கும், கரும்பு பதிவு செய்துள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அந்தந்த நாட்களில் என்ன மாதிரியான சாகுபடி செய்நேர்த்தி முறைகளை உங்களது கரும்பிற்கு செய்ய வேண்டும் என்கிற கருத்தினை தொலைபேசி வாயிலாக நமது சிவகங்கை ஆலையிலிருந்து அன்றன்று தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக நான் மேலே குறிப்பிட்டுள்ள 3 தொலைபேசி எண்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். முதல் தொலைபேசி எண் 89 25 88 48 90. இதிலேயே 91, அடுத்து 92, 3 எண்களை மேலே குறிப்பிட்டுள்ள 3 எண்களை இந்த தேவைக்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டுள்ளோம். விவசாய பெருமக்களிடம் ஒரு வேண்டுகோளாக நான் தெரிவிக்க விரும்புகிற கருத்து, இந்த எண்களை சக்தி சர்க்கரை ஆலை என பதிவு செய்து உங்களுடைய மொபைலில் தொலைபேசியில் பதிவு செய்து வைத்து கொள்ளவும். இதில் ஃபோன் ரிங் ஆகும்போது இந்த நம்பர்லேருந்து ரிங் ஆச்சுன்னா தயவு செய்து உடனே அந்த ஃபோனை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு எந்த பிளாட்டுக்கு, எந்த மாதத்தில் போட்டிருக்கிற எந்த வயலுக்கு என்ன மாதிரியான உரம் வைக்கணும், இல்லை மண் அணைக்கணுமா, இல்லை களை எடுக்கணுமா, இல்லை களைக்கொல்லி தெளிக்கணுமா, இல்லை பூச்சி மருந்து அடிக்கணுமா அப்படிங்கிறத அந்தந்த நாட்களுக்கு 30 நாள்லேருந்து ஆரம்பித்து 30, 45, 60, 75, 90, 120 நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணி தினம் உங்களுக்கான தகவலை நாங்கள் இங்கேருந்து கொடுக்குறோம். கட்டாயமாக இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் ஏதாவது கருத்துக்கள், உரம் கிடைக்கல, இல்லை லோன் கிடைக்கல அப்படிங்கிற கருத்தை அவங்க பேசும்போது சொன்னாலும் அந்த கருத்துக்களை உடனே அதில் பதிவு செஞ்சுக்குவாங்க. பதிவு செஞ்சு எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. உங்களுடைய சிரமத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள் அடுத்து என்ன முயற்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் ஆகவும் இது செயல்படும். எனவே இந்த 3 எண்களை மேலே நான் கொடுத்துருக்கிற, மறுபடியும் சொல்கிறேன், 89 25 88 48 90. கடைசி 2 நம்பர் மட்டும் மாறும். இன்னொரு ஃபோன் நம்பர் 91, அடுத்த நம்பர் 92. இந்த 3 தொலைபேசியிலிருந்தும் எந்த நம்பர்லேருந்து வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு கால் வரும். குறிப்பாக காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த சேவை இருக்கும்.
இதை தவறாது அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு புது முயற்சியாக எடுக்கின்றோம். அந்தந்த நாட்களில் செய்ய வேண்டிய வைக்க வேண்டிய சாகுபடி முறைகள், உரங்கள், இதை பற்றின தகவல்களை உங்களுக்கு நாங்கள் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அன்னன்னைக்கு உள்ளதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தவறாமல் இந்த ஃபோன்லேருந்து உங்களுக்கு கால் வந்துச்சுன்னா அந்த காலை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. அதை தெரியறதுக்காக இந்த 3 நம்பரையும் சக்தி ஸ்டுடியோஸுங்கிற பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, மொபைலில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பணி சிறக்க தங்களுடைய ஒத்துழைப்பை என்றும் நாடி நிற்கும் சக்தி சர்க்கரை ஆலை சிவகங்கை. நன்றி.